வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட யாழ்ப்பாணம் மாநகர சபையின் திண்ம கழிவு அகற்றல் நிலையமாக செயற்படும் கல்லுண்டாய்வெளி குப்பை மேட்டில் நேற்று இரவு பெரும் தீ ஏற்பட்டுள்ளது. கல்லுண்டாய்வெளியில் அவ்வப்போது தீ ஏற்படுவது இயல்பானதாக காணப்படுகின்ற போதிலும் நேற்று இரவு ஏற்பட்ட தீ இதுவரை பதிவான சம்பவங்களில் மிகப்பெரியது என்று துறைசார் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தீயணைப்பு வாகனங்கள் சகிதம் தீயை கட்டுப்படுத்த கடும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பல மணி நேரம் வரை தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. கல்லுண்டாய்வெளியில் ஏற்பட்ட தீயை தொடர்ந்து அந்த பகுதியில் வசித்து வரும் பல குடும்பங்கள் தங்களின் குழந்தைகள் சகிதம் இரவிரவாக வெளியேறி பாதுகாப்பான இடங்களிலும் தமது உறவினர்கள் வீடுகளிலும் தஞ்சமடைந்துள்ளனர். சுவாச பிரச்சனைகள் உடையவர்களுக்கு உயிராபத்து ஏற்படும் வகையில் புகையின் தாக்கம் நிலவியது என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கல்லுண்டாய்வெளி திண்ம கழிவகற்றல் நிலையம் பாதுகாப்பற்றதாக இருக்கின்றது என்றும் அங்கு அடிக்கடி தீ விபத்து இடம்பெறுவதாலும் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையில் அண்மையில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அத்துடன் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தால் இந்த விடயம் தொடர்பில் ஆராயவும் நடவடிக்கை எடுக்கவும் குழு ஒன்று அமைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.